அதுக்கு புளியம்பட்டின்னு வைக்கிறாங்க வேப்ப மரம் நிறைய இருக்குன்னு வச்சுக்கங்க அதுக்கு வேப்பங்களம்னு வைக்கிறாங்க இந்த துபாயின்னு பேர் எப்படி நேர்ந்துச்சு அது வந்து அங்க இருக்கிறவங்க பூரா பாயிடா அதான் அதுக்கு பேர் துபாய் அதான பார்த்தேன் காரணம் வைக்க மாட்டாங்களே பாய்ங்களோட உருது பாட்டு ஒண்ணு பாடுறேன் கேளு ஆ ஆ பே பே இல்லனே ஊமை பாட்டா

நம்மூர் பாட்டா சின்ன பிள்ளைய கூட பாடுமே நம்ம அடி வாடி எங்க பக்கலங்க எங்க வாடி ஏ வாடி ஏ வாடி சரி ஒரிஜினல் துபாய் பாட்டு பாடுறேன் கேக்குறீயா பாட்டு கேட்கவே இல்ல துபாயிலிருந்து பாட்டு மயில் கேட்க என்ன மயில் டிஸ்டன்ஸ் நாள் ஆகும் பாட்டு மட்டும் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது எனக்கு என்னது அது தெரியுது இடுப்புல கட்டி அண்ணா கை கண்ணாடியில் கட்டி கழுத்துல எதுக்கு ஒரு அப்படியே இந்த கழுத்துல மாட்டிக்கிட்டு எங்காவது புளிய மரம் இருந்தா போய் தொங்கு இந்த ஊரே சேஃப்டி ஆகிடும் அறிவு கட்ட நாயே நானே வெதர் சரியில்லைன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிற இந்த நேரத்துல நீ என்ன டென்ஷன் பண்ற அப்ப டாக்டர் கிட்ட போமா மழை வருது பர சொன்ன பொண்ண வேற இன்னும் காணோம் என்ன நீ மூட் அவுட் பண்ற ஆக்க ஆக்கப்புறத்தை கொஞ்சம் ஆற பொறுத்துக்குங்க ஏன் அவசர அவசரப்படுறீங்க அண்ணே எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் என்னடா அந்த பொண்ணு வந்த உடனே அந்த முன்னாடி உட்கார வச்சு நீங்க ஓட்டுறீங்களா இல்ல நான் ஓட்டட்டுமா

அவர் தடி குவிந்தல் தங்க நான் மாட்டிக்கிட்டேன் அண்ணே உட்காருங்க அண்ணே அண்ணே புள்ளு தடிக்கி விட்டு பைல் வாங்க விடுதான் சொன்னாங்களே அந்த காரணத்தை கண்டுபிடிச்சிட்டேன் என்றா இது என்ன புள்ளு இப்ப இப்பவும் புள்ளுதான் இப்ப நீ ஏ சொல்ற கோட்ரு இப்ப பாருங்க இது மறுபடியும் புள்ளுண்ண இது மறுபடியும் ஆப்புண்ண இது மறுபடியும் கோட்டுண்ண இது

சித்தங்கூரை நான் வரலைன்னா அவன் ஆராய்ச்சி முத்தி போய் கோமணத்தூரு இருப்பான் ஒரு நிலைமை என்ன ஆகிருக்கும் ஆள்களையும் மூஞ்சுகளையும் பாடுறான் ஐயோ ரெண்டு ஒன்றரை வெயிட்டிங்க மூட்டை ஆத்து வரைக்கும் கொண்டு வந்து குடுத்துட்டு ஒன்னே கால் வெட்டி வாங்கிட்டு போறா ஏய் இப்ப என்ன பண்ண இப்படி இப்படி ஆத்து வரைக்கும் வர்றது இப்படியே ஆத்து வரைக்கும் வரலைன்னா அப்படியே போய் ஆத்து வரைக்கும் வா வாட என்னடா இது இன்னைக்கு கோயிலே களை இழந்து போயிருக்குது கலையெழந்து போயிருக்கா செலை இருக்கு செப்ப இருக்கு நந்தி இருக்கு மயில் இருக்கு பெரிச்சால் இருக்கு இதெல்லாம் உங்களுக்கு கலையா தெரியலையா இது வரலாம் சிலையடா நான் பெண் கலை பற்றி சொல்றேன்டா தருதலை அங்க பாரா யோகம் ஒன்னு உருண்டு வருது புது கட்ட பிறண்டு வருது அண்ணே பொண்ணு ஊருக்கு புதுசு முத்து கலைக்கு முறை பொண்ணு பேரு மரிக்குளுந்து ஓ மரிக்குளுந்தா ட்ரை பண்ணி பாப்போ ட்ரை த ட்ரை நீ போய் இங்க அப்பா சனி பகவான் பக்கத்துல உட்கார்ந்துக்க போ சென்ட் வீதியில போற சனி என்ன வம்பு இது எதுல போய் முடிய போதோ ஆ முருகா ஓ முருகா வா முருகா வந்திர முருகா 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 வா முருகா வந்திர முருகா ஏ முருகா ஓ முருகா எஸ் முருகா எப் முருகா ஏ ஐயோ அறிவு இருக்கா பொண்ணு உருண்டு வரும்போது இப்படி நந்தி மாதிரி நிக்கிறேன் பக்தி பரவசத்துல பொங்கிட்டு தாயே

உன்னை கட்டிக்கிறதுக்காக கோயத்தில் இருந்து கோயந்தா வந்திருக்கேன் நீ ஏன்னு சொல்லு உன் மேல செண்டு மலையா பொழிஞ்சிடுறேன் தொட்டால் பூ மாலாரும் பூச்செண்டு உன் விழியோ கருவண்டு நான் பதுங்கிறதுல நண்டு உன் மேல அடிக்கிற செண்டு இருங்க இந்த அடுக்கு மொழி கேள்விப்பட்டிருக்கனே டேய் உன் ஊர் எதிரா கருப்பட்டி ஒப்பம் பேரு தீனி ஓத்தா பேரு சக்கரை ஓம் பேரு தேனப்ப ஒரு நாளைக்கு உங்க குடும்பமே நாய் நக்கிய சாக போய்

கூட வரும்போது நல்லா தண்டம் வந்த எனக்கு கை கால் வரல எல்லாத்துலயும் அந்த சேலை கிடைக்கும் இந்த ஆஸ்பத்திரி இடம் கிடைக்குதான்னு பாரு

ஐயா கும்பிடுறேங்க இருக்கட்டும் ஆத்தா அக்கா மகளுக்கு சீலை எடுத்தாங்க ரூபா உங்கக்கிட்ட வாங்கிக்க சொன்னாங்க ஓஹோ என்றாவது ரெண்டு மூணு சேலை எடுத்திருக்கு எத்தனை இரநூறுவாங்க இந்த வாரேன் சிலது ஐயா வணக்கங்க இருக்குது தாத்தா பேத்திக்கு சேலை எடுத்திருக்காங்க உங்கக்கிட்ட போய் பணம் வாங்கிக்க சொன்னாங்க எத்தனை நானூறுவாய்க ரெண்டு இது நிச்சயாரத்தை முடிஞ்சு கல்யாணமே நடந்துடும் போல இருக்கு ஆத்தா அவ்வளோ சேலை எடுத்துக்கிட்டுருக்கு இந்த

என்ன அப்படி பாக்குறீங்க கவுண்டர் வேற சொன்னா கைலாஸ்கே வேலைக்கு வாங்கி போடலான்னு சொன்னாங்க அது நெசமா இல்லையான்னு பாக்குறதுக்கு தான் இந்த சேலை எடுத்தேன் காண்ட ஒண்ணுக்கு சேலை எடுத்துக்காளுங்க காசு கொடுக்க இந்த கவுண்டர் தான் கிடைச்சானா போடாடே போ கவுண்டரே திரௌபதிக்கு கிருஷ்ண சேலை கொடுத்த மாதிரி அவ்வளவு நேர்த்தி எடுத்துட்டேன் ஏதோ எட்டு மொழத்துல ஒரு சேலை எடுத்துட்டேன் பேசாம காசு கொடுத்து போட்டு போவியா நீ மட்டும் மரியாதையா அந்த சேலை காசு கொடுக்கல போறது என்ற மானம் இல்ல ஒன்றமானம்

தாத்தப்பாத்தப்பா தாத்தப்பா தாத்தப்பா மழையில்லா

நாட்டில் விஞ்ஞானம் பெருகி போய் அவன் கம்யூட்டர் காலத்துக்கு பாஸ் ஆகிட்டு இருக்கானுங்க இவனுக்கு என்னடா சட்டையும் குண்டானையும் தூக்கிட்டு வீடு வீட்டுக்கு கம்மஞ்சோத்துக்கும் கஞ்சிக்கு அலைகிறானுங்க பிளட் இண்டியன்ஸ் மழை இல்லைன்னா ஹெலிகாப்டர் வர வச்சு பொடிய தூவனா மழை கொட்டிட்டு போகுது அட அதுவும் இல்லைன்னா ஃபயர் சர்வீஸ் வர சொல்லி சைட்ல ரெயின விட்டு விட வேண்டியதானே தப்பு தப்பா ஃபீல் பண்ணிட்டு உலக்கையும் கையுமா அலைகிறானுங்க பிளட் நான்சல் குக்கர்ஸ் நீங்க கூட தப்பு தப்பா ஃபீல் பண்ணிட்டு செண்டு கையுமா அலைகிறீங்க நீ கூட இருந்து அட்டாக் பண்ற ஒன்ஸ் அப் பேக்மேன்